அல்லாஹ் கண்ணியமிக்க ஆலயமாகிய காபாவை மக்களுக்கு அவர்களின் சமூக வாழ்க்கைக்கான கேந்திரமாக அமைத்தான். மேலும் சங்கைக்குரிய மாதத்தையும் பலி பிராணிகளையும் அவற்றின் கழுத்தில் இடப்பட்ட அடையாள மாலைகளையும் இதற்கு துணை புரியக்கூடியனவாய் ஆக்கினான். இப்போ அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? இந்த கண்ணியமிக்க ஆலயமாகிய காபாவை மக்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கைக்கான அஸ்திவாரமாக, கேந்திரமாக அதை அமைத்தான் அப்படிங்கிறான். மேலும் இந்த சங்கைக்குரிய மாதத்தையும் பலிப்பிராணிகளையும் அதனுடைய கழுத்துகளில் கட்டப்பட்ட அடையாள மாலைகளையும் இதற்கு துணை புரியக்கூடியவையாக அல்லாஹ் ஆக்கினான். இதோடைய தாவில காஸ் பார்ப்போம். அதாவது அந்த காலத்தில் இதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது பார்ப்போம். இந்த நகரம் வந்து ஒரு பஞ்சத்தில் இருக்கக்கூடிய நகரம், பாலைவனம். பாலைவனத்தில் இருக்கிறவன் உயிர் வாழ முடியுமா? ஒன்றுமே சோர்ஸ் கிடையாது. அப்போ இந்த நகரத்துக்கு வருமானத்துக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த காபா போய் பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கு கூட ஒன்றுமே இருக்காது. உலகத்தில் வந்து அவன் அவன் ஆலயம்னு போய் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் போய் பாரு, தாஜ்மஹாலை போய் பாரு, அல்லது வந்து நீ வந்து மகாபலிபுரத்துலேயோ அல்லது வேறு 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 இடங்கள்லையோ அல்லது கான்ஸ்டான்டினோப்புலேயோ அதுவும் போய் பாரு, அங்கே பயங்கரமான வேலைப்பாடுகள் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதுதான் மக்கள் விடுமா, என்னமா கட்டியிருக்கான், என்னமா கட்டியிருக்கான், என்னமா கட்டியிருக்கான். நீ காபா போய் பாரு, என்னமா கட்டியிருக்கான்னு ஒன்றுமே சொல்ல முடியாது. இருக்கிறதுலையே ரொம்ப சிம்பிளான ஒரு பில்டிங்கு, டப்பா, ஒரு ஸ்கொயரு, ஒரு ஸ்கொயர், ஒரு வேலைப்பாடும் கிடையாது. ஒரு குழந்தைகிட்ட கொடுத்து ஒரு தெர்மாக்கோலை கொடுத்து காபா மாதிரி ஒரு டிசைன் செஞ்சு கொடு அப்படின்னா அம்மா அப்பாவுடைய ஹெல்ப்பே இல்லாமல் அதே வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து செஞ்சிடும். வேறு எந்த ப்ராஜெக்ட்டுக்கும் வந்து ஒரு ஆள் வந்து ஹெல்ப் பண்ணும். அது என்ன பண்ணும், நேராக ஒரு டப்பா ஒரு பெட்டி எடுக்கும், அதில் இப்படி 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 வரைஞ்சி விட்டு ஒரு இடத்துல கதவு போட்டு விட்ரும். இதுதான் காபா. கருப்பு கலர் பெயிண்ட் அடித்து விட்டுருச்சுன்னா காபா முடிஞ்சு போச்சு. அப்போது இது வந்து மனிதர்களை ஈர்க்க வச்சாம்பார். இன்றைக்கி வந்து காபாவை வந்து பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ஆசை வருது. இங்கேருந்து போகிறாங்க, அந்த உணர்வுகள் வந்து அடங்க மாட்டேங்குது. போகிறான், மறுபடியும் போகிறான், மறுபடியும் போகிறான், மறுபடியும் போகிறான். அத்தனை வாட்டி போயும் அதை வீடியோவில் பார்க்கும்போது ஏக்கம் வருது, அந்த இடத்துல போகணும்னு தோணுது. ஏன்?
அந்த அதான் சொன்னல, சில விஷயங்கள் இங்கே டீஃபால்ட்டாக உள்ளத்தில் அல்ல பதிய வச்சிட்டான். சரி, இஸ்லாத்துக்கு வராத ஒருத்தர் தனியோ வெள்ளைக்காரங்களை பார்க்குறோம், உடம்பெல்லாம் டேட்டு குத்தி அங்கே இதை போட்டு அதை போட்டு இதை போட்டு அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில் அவங்களுக்கு காபானா என்னன்னே தெரியாது. அங்கே போய் பார்க்குறான், காபா முன்னாடி நின்னா அழு அழுன்னு அழுதுட்டு இன்ஸ்டாகிராம்லலாம் வீடியோ போட்டு, வெள்ளைக்கார பசங்க கலர் மண்டையாக இருக்குது, டேட்டு வந்து தூக்க முடியல, ஆனால் அழுகிறான். எப்படி இஸ்லாத்துக்கு உள்ளே வந்த உடனே எப்படி அந்த காபாவனுக்கு வந்து அட்ராக்ட் ஆயிடுச்சு. இப்போவாது ஏதோ ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் 1920க்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். அது சொர சொரன்னு இருக்கும், ஒன்றுமே இருக்காது, வெயில் சுடும். அந்த ஊர் கிளைமேட்டு, இப்போ கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதுக்காக போக முடியுமா? அதை விட ஒஸ்ட்டு கிளைமேட்டு உலகத்திலே வேறு எங்கேயுமே கிடையாது. என்ன மழையெல்லாம் பெஞ்சதுன்னா உங்கள் வீட்டு மழை எங்கள் வீட்டு மழையெல்லாம் இல்லை, பேய் மழை பெய்யும். என்ன ஒதுங்கிறதுக்கு இடம் கிடையாது, ஒன்றும் விளையாது. மக்கள் என்னங்க ஸ்பெஷல்? மணல் தான் ஸ்பெஷல். வாயில் போட்டு வாங்க. ஒவ்வொரு ஊருக்கு போகாமல, திருநெல்வேலியில் அங்கே இருக்கே, இங்கே இது இருக்குது, இங்கே என்ன இருக்குது? பேரிச்சம்பழம் கூட கிடையாது. அது கூட மதீனாவுக்கு தான் போகணும். 400 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால் தான் உனக்கு அந்த காஞ்ச பேரிச்சம்பழம் கூட. ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. ஜம்ஜம் தண்ணி அவ்வளோதான். அது ஒன்று மட்டும்தான் ஸ்பெஷலு. அதை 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 குடிச்சிட்டு தான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வந்து உயிர் வாழ்ந்தாங்க. வெறும் ஜம்ஜம் தண்ணியை குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்தாங்க. அதனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜம்ஜம் தண்ணி பசியையும் போக்கும், நோயையும் குணப்படுத்தும். அது வந்து நீங்கள் என்ன எண்ணத்துக்காக சாப்பிட்றீங்களோ அது எல்லாமே வந்து அதை இது பண்ணும். இப்போது இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த காபாவை எப்படி நான் பண்ண பார்த்தியா, இங்கே என்னடா அட்ராக்ஷன் இருக்குது. ஆனால் உலகத்திலேயே அதிகமாக பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த புனிதத்தலம் எது? காபா தான். அந்த அளவுக்கு இன்றைக்கி மக்கள் வந்து கோடிக்கணக்கான பேர் இவனுங்க அனுமதிக்கிறதில்ல சைத்தான்கள். அந்த ஹரமுடைய எல்லையை குறுக்கி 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 என்ன எவ்வளோ தூரம் மக்களுக்கு வந்து அசௌகரியங்களை எப்படி ஏற்படுத்தணுமோ அது இவனுங்கிட்ட கற்றுக்கணும். ஒரு கத்தாருக்கு வந்து இவனுங்க ஃபுட்பாலுக்கு இவனுங்க பண்ண ஒரு ஃபெசிலிட்டி இருக்குல்ல, அதில் வந்து ஒரு 20-30% ஃபெசிலிட்டி கூட இங்கே இருக்காது. அதுக்கு செலவு பண்ண காசுலாம் தூக்கி இந்த இதுக்கு செலவு பண்ணியிருந்தானுங்கன்னு வைங்க. இங்கே அசால்ட்டாக 50 கோடி பேர் கும்பமேளாவில் கூடினாங்கங்கிறாங்க. இங்கே ஒரு 40 லட்சம் பேர் ஹஜ்ஜு. உம்மத்து எவ்வளோ? 250 கோடி. ஏப்பா ஸ்லாட் இல்லை, ஏன் இடம் இல்லையா? மினா எவ்வளோ பெருசு, அறம் எவ்வளோ பெருசு, அறமுடைய எல்லாம் எவ்வளோ பெருசு. அப்படியே பவுண்டரி எடுத்து விட்டு சைனாக்கிட்ட மட்டும் ஒரு 50,000 கோடி ரூபா கொடுத்து 10 கோடி பேர் இல்லை 20 கோடி பேர் ஹஜ்ஜு பண்ணோம். 6 மாதம் தான் உனக்கு ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுன்னு சொல்லுவார்.
5வது மாதத்தில் கொண்டாந்து சாவி கொடுத்துருவோம். இந்தாங்க சூப்பராக பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பக்கவாக பண்ணி கொடுத்துட்டு போயிடுவான். அங்கேருந்து இங்கே ஒரு ட்ரெயினை போட்டுருவான், இங்கேருந்து ஒரு மெட்ரோ போடுவான், அதை போடுவான், இங்கே ஸ்டேஷன் போடுவான், இந்த இந்தியாக்காரங்க வந்தாங்க இங்கே இங்கே, பாகிஸ்தான்காரன் வந்தால் அங்கே இங்கே, எல்லாம் பக்கா செட்டில்மெண்ட்டு பண்ணி விட்டு அழகாக பண்ணி கொடுத்துரும். புரியுதா? உங்களுக்கு டொனேஷன் வேணும்னு ஒரு அறிவிப்பு கொடுங்க, இன்றைக்கி அறிவிப்பு கொடுங்க, டெய்லி 1000 கோடி 5000 கோடி 10,000 கோடி குவிஞ்சிரும். ஹரமுக்கு மட்டும் ஒரு உண்டியல் வச்சா, இந்த திருப்பதி உண்டியல் கலெக்ட் ஆகிறத பார்த்தீங்களா? அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டு எங்கேயோ போயிடும். அல்லாஹ் சொல்லியிருக்கணும், அதுவும் குரானில் என் உண்டியலில் காசு போடு அப்படின்னு சொல்லியிருந்தா முடிஞ்சு போச்சு. இதில் போட்டீங்கன்னா எனக்குன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கட்டும். முஸ்லீம்களுடைய ஜிடிபியில் பாதி ஜிடிபி அந்த உண்டியலில் தான் கிடக்கும். அல்லாஹ் என் பாவங்களை மன்னிச்சிரு, இந்தா காசு. புரியுதா? அதனால் ஹரமை டெவலப் பண்ணுறது ஒரு பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. இவனுங்க வந்து சுருக்குறானுங்க. ஏன்னா உம்மத்து பெருகிருச்சுன்னா இவனுங்களுக்கு ஆப்பு, மூமின்கள் பெருகிட்டாங்க அப்படின்னா இந்த ஜாலிம்கள் வந்து அங்கே ஆட்சி வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறேன், இது எப்படி நான் ஆக்கணும் பாருங்கள், இதை வச்சு நீங்கள் வாழ வச்சேன்ல உங்களுக்கு 4000 வருஷமாக இது ஒன்று தான்டா சோர்ஸு, வேறு என்னடா இருந்துச்சு உங்களுக்கு? அல்லாஹ் கேட்குறேன், 4000 வருஷமாக உங்களுக்கு என்ன சோர்ஸு? அவங்களுக்கு சாப்பாடே என்ன அப்படின்னா அந்த அந்த கறி தான். உம்ரா செய்கிறதுக்கு வருவாங்க ரஜப்பில். அப்போது உம்ராவுக்கும் பலி இருக்குது. நம்ம தான் உம்ராவில் போய் பலி கொடுக்கறது இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹுதைபியாவில் போகும்போது உம்ராவில் தானே போகிறாங்க. அப்போ அந்த டைமில் வந்து ஆடுகளை கூப்பிட்டு தானே போகிறாங்க, பலி பிராணி கொண்டு போய் தானே போகிறாங்க. உம்ராவிலையும் பலி கொடுக்கலாம். அப்போ பலிப்பிராணிகள் தான் அங்கே வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு மெயின் உணவு 1920கள் வரைக்கும். நம்ம எடுத்துகிட்டு போனாலே வாங்க ஹஜி வாங்க ஹஜி, அது welcome ஏன் பண்ணுறாங்கன்னா இதுக்கு தான். எவ்வளோ தின்றுவ நீ ஒரு ஆடை எடுத்துகிட்டு வந்து அடுக்க அறுக்கிற, முக்கி முக்கி தின்னீங்கன்னா 3/4 கிலோ 1 கிலோ திங்க மாட்டேன், அவ்வளோதான், அதுக்கு மேலே திங்க முடியாது. அப்போ நீ கொடுத்தா ஒன்று வேறு ஒருத்தருக்கு, இவங்களுக்கு கொடுத்துடணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்து காய வச்சுட்டு அதை சாப்பிட்டு இதுலேயே வாழ்க்கை தோள்களை பதப்படுத்திட்டு அதில் வந்து ஏதாவது ஒரு பொருட்களை செஞ்சு அதை இது பண்ணி அதே மாதிரி பிஸ்னஸ். புரியுதா? வந்தவங்க டூரிஸ்ட் வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஏதோ ஒன்று விற்க வருவாங்க, அதை வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க வேறு பகுதிகளில் கொண்டு போய் விற்பாங்க. இப்படி வந்து அல்லாஹ் வந்து அதை ஒரு கனெக்ஷனாக அல்லாஹ் ஆக்குனான். இப்போது இதை அந்த இடத்துல அப்படியே விட்டுருவோம், சரியா? தாவியில் காசு விட்டுருவோம். இதுக்கு பின்னாடி இது ஒன்று இருக்குது, அதுதான் சொல்கிறான்ல. அந்த பலிப்பிராணி இந்த மாலை போட்டு வந்துச்சுன்னா எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர், அதாவது எத்தனை நூறு பல நூறு கிலோமீட்டர் கடந்து வந்தாலும் எந்த கொள்ளை கூட்டமும் அதை தொடாது.
அதுக்கு தான் அந்த மாலை போடுவாங்க. மாலைன்னா நம்ம ஊர் பூ மாலை நினச்சிக்காதீங்க, அது வேறு ஏதாவது மாலையாக இருக்கும். ஏதோ ஒரு பேரிச்சம்பழம் கொட்டையில் அல்ல வேறு ஏதோ ஒரு சிம்பாலிக்காக அது போட்டு வருவாங்க. அவங்க மாலை ஏதோ ஒரு மணியில் முத்துமணி அந்த மாதிரி ஏதோ ஒரு மாலையை போட்டு அதை கூப்பிட்டு வருவாங்க. ஏன்னா அதை திருட முடியாது, யாரும் திருட மாட்டான், கை வைக்க மாட்டான். அந்த ஒட்டகத்துக்கு கழுத்தில் மாலை இருந்துச்சுன்னா கை வைக்க மாட்டான். ஐயோ ஹரமுக்கு போகுதுப்பா வேணாம். ஏன்னா அவ்வளோ அந்த புனிதத்தன்மை அந்த திருடர்கள் கூட மதிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து அதில் ஆக்கி வச்சிருந்தான். அதே மாதிரி 4 மாதம் அமைதி அந்த ஊரில், அந்த சவுதி அரேபியாவில், அந்த ஹிஜாஸில், அந்த ஒட்டுமொத்த அரபு தீபகற்பத்தில், அந்த பாலைவனத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எதுவுமே 4 மாதம் நடக்கவே நடக்காது. ஏன்? புனித மாதம். அப்போது அல்லாஹ் எப்படி அல்லாஹ் புனிதம் புனிதம்னு ஏன் சொல்கிறான்? நாம் நல்லா இருக்கிறதுக்கு தான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. அல்லாஹ்க்கு என்ன கிடைக்குது? புனிதம். ஏன் புனிதம், ஏன் புனிதத்து மேலே கை வச்சு உனக்கு யாருக்கு பெனிஃபிட்டு போச்சு? உனக்கு தான் போச்சு. 4 மாதம் வியாபாரத்துக்காச்சா? இந்த பக்கம் அந்த பக்கம் போய் வியாபாரம் பண்ணி 4 காசு சம்பாரிச்சியா? இந்த கடலில் யமனில் போய் டெலிவரி எடுத்து அங்கே கொண்டு போய் இஸ்ரேலில் டெலிவரி கொடுத்து சம்பாரிச்சியா? தானே பண்ணிட்டுருந்தாங்க. உமர்லேவனு போகிறாங்கல்ல, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வியாபாரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே வியாபாரத்துக்கு போகிறாங்க. வியாபார சோர்ஸாக தானே. அங்கே என்ன ப்ரொடக்ஷன் இருக்குது? ஒன்றும் இல்லை. ப்ரொடக்ஷன் எங்கேருந்து? சைனாக்காரன் கொண்டாந்து இறக்கி விட்டு போயிடுவான், இந்தியாக்காரன் கொண்டாந்து இறக்கி விட்டு போயிடுவான். ஏன்னா அதை தாண்டி போகிற தைரியம் அவனுக்கு கிடையாது, போட்டுருவாங்க. அப்போ இந்த 4 மாதத்தில் இவனுங்க வச்சுக்கிட்டு அவன் பொருள் ரிசீவ் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க கொண்டு போய் அங்கே விற்று கேட்பாங்கள, நீ என்ன கொண்டு வந்திருக்க? கேட்பாரு தெரியுமா அரபுகள்கிட்ட, என்ன கொண்டு வந்திருக்க? நான் வந்து இது கொண்டு வந்திருக்கேன், நான் வாசனை பொருட்கள், நான் வந்து மசாலா கொண்டு வந்தேன். அதெல்லாம் எங்கே இருக்கேன் மசாலா? அதெல்லாம் இங்கேருந்து போகிறது தான், கேரளாலேருந்து போகும், அங்கேருந்து போகும். இவங்கெல்லாம் கொண்டாந்து அங்கே டெலிவரி பண்ணி டம்ப் பண்ணிட்டு போயிடுவாங்க. வந்த ரேட்டுக்கு அவன் விற்றுட்டு போயிடுவாங்க. புரியுதா? இவங்க அங்கே போய் விற்க முடியாது. மிடில் ஈஸ்ட்லேயோ யூரோப்லேயோ போய் இவங்க விற்க முடியாது. யூரோப்புக்கு இவங்க ட்ரேடிங் வந்து பண்ணி தருவாங்க. இப்போ இன்றைக்கி யமன் நிற்குதுல்ல, என்ன பிரச்சனை? இன்றைக்கும் அதே ரெட்சி தானே. இன்றைக்கி இஸ்ரேலு வந்து கதறது இல்லை, எங்கள் பொருள் வந்தால் விட மாட்டேங்கிறான். யார் யார் அழுகுறா? அமெரிக்கா, யூரோப்பு, இஸ்ரேலு. உலகத்தில் இருக்கிற பெரிய அப்பாட்டக்கருங்களுக்கெல்லாம் அந்த வழி தான் ரூட்டு இன்னி வரைக்கும். ஏன்? அந்த உலகத்தை எல்லாம் வரைஞ்சதே அப்படி தான். அவனை ஓங்குடுமி என் கையில் இருக்கணும். எங்கே அதாவது அல்லாவது மூமின்கள் கையில் குடுமி இருக்கணும். இந்த உலகத்துடைய பொருளாதாரம் அவங்க கையில் இருக்கணும். உங்களை பார்த்து மற்றவன் தான், உங்களை சார்ந்து தான் மற்றவன் இருக்கணுமே தவிர நீங்கள் மற்றவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறதான் அல்லாஹ் சொல்லலாம். அல்லாஹ்.